ஏன் வழி தனி வழி அப்படின்ட்டு இன்றைக்கி ஒருத்தன் லேடிஸ் பாத்ரூமில் போய் அடி வாங்கி கிடைக்கான். அது எதுக்கு அவர் சொன்னது, நீ எதில் பயன்படுத்தணும்? அன்னைக்கு PS Veerappa villain நடிகர் பேசுவாருங்க, வார்த்தை அடைந்தால் மகாதேவி இல்லையே மரண தேவி அப்படின்னார். வில்லனுக்கு அன்னைக்கு பஞ்சு டைலாக். தர்மம் டைலாக்கில் இவர் டாக்டராக இருப்பார். டாக்டர் இருக்காருன்னா பாட்டுமே டாக்டர் மாதிரியே பாடுவார். ஹலோ ஹலோ சுகமா, உடனே அந்த அம்மா, அம்மா நீங்க நலமா, ஹலோ ஹலோ சுகமா, அம்மா நீங்க நலமா. உடனே இவர் வேலையை ஆரம்பிச்சு, kalaiyil nan varatuma, கண்ணில் மருந்து தரட்டுமா, kalaiyil nan varatuma, கண்ணில் மருந்து தரட்டுமா. உடனே உடனே அந்த அம்மா சும்மா இருக்குமா? மருந்து தந்தால் போதுமா, மயக்கம் அதில் தீருமா, மருந்து தந்தால் போதுமா, மயக்கம் அதில் தீருமா, தீர்த்து வைப்பேன் நானம்மா, தீர்த்து வைப்பேன் நானம்மா, தேவை என்ன கேளுமா. டாக்டர்னா டாக்டர், படம் ஓட்டினா அந்த படத்தில் படம் ஓட்டார். இன்னைக்கு படத்துக்கு அவருக்கு சம்மந்தமே இருக்காது. அன்னைக்கு ஒரு கதாநாயகன் பேசினார்னா அது புரியணும், புரியும் மாதிரி இருக்கும் தமிழ்.